ஹலோ நண்பர்களே, வணக்கம். இது நம்ம நாணயம் தமிழ் யூடியூப் சேனல். இதில் வந்து நீங்கள் பழைய நாணயங்களுடைய விலை மற்றும் தகவல்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பணத்தாள்கள், இந்த மாதிரி வந்து தகவல்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது விலை, அதை எங்கே வியாபாரம் செய்யலாம், வியாபாரம் செய்ய முடியுமா, அது விலை போகுமா, என்ன விலை போகும், இந்த மாதிரியான தகவல் வந்து நம்ம சேனலில் முழுசாக வந்து வரப்போகுது. இதுதாங்க நம்மளுடைய சேனலோட ஃபஸ்ட்டு வீடியோ. ஸோ நீங்கள் சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா, அதாவது புதுசாக தான் பார்ப்பீங்க, இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதனால் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து இது மார்க்கெட்டில் என்ன நிலவரம் போகுது அப்படின்றத வந்து நான் ஒரு அப்ராக்சிமேட் ப்ரைஸ் சொல்லுவேன். யாராலையும் வந்து எக்ஸாக்டாக இந்த ரேட்டு தான் போகுது அப்படின்ற விலையை சொல்ல முடியாது. நீங்கள் பழைய நாணயங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து சேமித்து வச்சுருங்க. அதை என்றைக்கு இருந்தாலும் நம்ம வந்து வியாபாரம் செஞ்சுக்கலாம். அது வந்து ரேர். இதில் வந்து நிறைய கேட்டகரி இருக்குது friends. Rare, scarce, very scarce, இந்த மாதிரி நிறைய கேட்டகரி இருக்குது. இது எல்லாமே நம்மளுடைய சேனலில் வந்து உங்களுக்கு நான் வந்து தெளிவாக வந்து அப்லோட் பண்ணுறேன். ஒவ்வொரு வீடியோக்களும் வந்து உங்களுக்கு நல்ல தகவல் உள்ள, அதாவது நல்ல பயனுள்ள வீடியோக்களை வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நாணயங்கள், பழைய நாணயங்கள் வந்து விற்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க நண்பர்கள் வந்து நம்மளுடைய சேனலை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய வீடு தேடியே நம்ம தகவல் வந்து பார்த்திங்கன்னா வந்துடும் உங்கள் மொபைலுக்கு. நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நாணயங்களை பற்றி தகவல் சொல்கிற, அதாவது பழைய நாணயங்களை பற்றி சரியான தகவல், அதாவது நீங்கள் பொய்யான தகவல் சொல்கிற சேனல் நிறையவே இருக்குது. ஒன்றரை லட்சம் போகும், ரெண்டரை லட்சம் போகும், இந்த மாதிரியான இந்த மாதிரி பொய் தகவலால் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஏமாற்றப்படுறதுக்கு வந்து அது பெரிய ஒரு உதாரணமாகவே இருக்குது. ஒரு நாணயத்தை வந்து இப்போ நீங்கள் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு விற்கலாம் அப்படின்னு மக்கள் என்ன செஞ்சுட்டாங்க, அதை தெரியாமல் யாரை யாரை அப்ரோச் பண்ணக்கூடாதோ அவங்கள பண்ணி அவங்க நீங்கள் ஒரு இப்போதைக்கு ஒரு அமௌண்ட் ஒரு இரநூறுபா கட்டுங்க, முந்நூறுரூவா கட்டுங்க, ஐநூறுரூவா கட்டுங்கன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு ஈஸியாக ஏமாற்றிடுறாங்க. இவங்களும் முந்நூறுரூவா தானே அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக அவங்களால எந்த ஸ்டெப்பும் எடுக்க முடியலை. ஒரு ஐநூறுரூவா தானே அப்படின்னு சொல்லி விட்டுடுறாங்க. இது பெரிய அளவில் லட்சக்கணக்கில் ஏமாத்துகிற வேலையும் நடந்துகிட்ருக்கு, சரிங்களா? அதனால் தவறான தகவல் கொடுத்துட்டு அவங்க யூடியூபுக்கு வியூஸ் வரணும் அப்படின்றதோடு முடிச்சிடுறாங்க. பட் அதுக்கப்புறம் என்ன பின்னணியில் என்ன நடக்குதுன்றதை வந்து யோசிக்க மாட்றாங்க. நிறைய மக்கள் இதனால் ஏமாந்துட்டு இருக்காங்க. நம்ம சேனல் வந்து இதெல்லாம் வந்து இல்லாமல் மார்க்கெட்டில் என்ன நிலவரம் போகுதோ அதை பக்காவாக அவங்களுக்கு கிட்டத்தட்ட அதுக்கு நியர்பையான விலையை வந்து நான் சொல்லுவேன். நீங்கள் யார்கிட்ட வியாபாரம் செய்யணும் அப்படின்றதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம் தான், சரிங்களா? அதை வந்து நம்பகமான ஆள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா தாராளமாக நீங்கள் அவங்கக்கிட்ட வியாபாரம் செய்யலாம். விலை வந்து நான் சேனலில் பார்த்துக்கோங்க, சரிங்களா? விலை மற்றும் தகவல்கள். இப்போ இன்றைக்கி என்ன கொடுத்துருக்கேன், நம்மளுடைய முதல் வீடியோலேயே என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா, பழைய ஆயிரம் ரூபாய் இந்த நோட்டுகள் வந்து நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. என்கிட்ட ரெண்டு நோட்டு இருக்குது, என்கிட்ட நாலு நோட்டு இருக்குது, என்கிட்ட அஞ்சு நோட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு வந்து உங்கள் நண்பர்கள் மற்றும் சொந்தக்காரங்க வந்து சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி என்கிட்டையும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டுகளை நம்ம வந்து பேங்க்கில் கொடுத்து மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதை வந்து நம்ம பேங்க்கில் கொடுத்து மாற்ற முடியாது நண்பர்களே. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு, அதாவது ரெண்டாயிரம் ரெண்டாயிரமாவது ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு முடிய இதோட பிரிண்டிங் இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறில் பிரதமர் மோடி அவங்க வந்து இந்த நோட்டை வந்து த இது பண்ணிட்டாங்க, டிமானிட்டைஸ் ஆயிடுச்சு. அந்த சமயத்தில் அவங்க கொடுத்த அந்த காலக்கெடுக்குள்ளே வங்கியில் போய் நம்ம கொடுத்து மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த சூழலில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கே போனாலும் இந்த நோட்டை வந்து மாற்றவே முடியாது நண்பர்களே. ஏன்னா இதை மாற்றுறேன் மாற்றி தரேன்னு சொல்லி ஒரு ஸ்கேம் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதையும் நீங்கள் வந்து பார்த்து ஏமாந்துடாமல் இருக்கணும் அதுலேயும். எனவே இந்த நோட்டை நீங்கள் எங்கே கொண்டு போனாலும் மாற்ற முடியாது. இந்த நோட்டோட மார்க்கெட்டில் சரி இப்போ இது என்ன விலைக்கு போகுது, என்ன விலைக்கு இதை விற்கலாம் ஆர் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நோட்டோட கண்டிஷன் பொறுத்து, சரிங்களா. இப்போ இதில் வந்து இந்த பென் மார்க் இருக்குது பார்த்தீங்களா, பேனா மார்க் இருக்குது. அப்படின்றப்ப இந்த நோட்டோட விலை வந்து நூறுரூபாலேருந்து ஆரம்பிக்குதுங்க. நூறுலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரை உங்களுக்கு கிடைக்கும். பேனா மார்க் இல்லாமல் சுத்தமாக இருக்குது, நோட்டு நீட்டாக இருக்குது அப்படின்னா அது வந்து யூஎன்சி நோட்டு. இந்த மாதிரி கேட்டகரி எல்லாமே உங்கள் காயினுக்கும் கரன்சிக்கும் எல்லா தகவலும் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு எக்ஸ்எஃப், அதாவது ஒரு எக்ஸ்ட்ரா ஃபைன் கண்டிஷன் அப்படின்னு சொல்லலாம், ஆர் ஒரு மீடியம் கண்டிஷன் சொல்லலாம், சரிங்களா. ஏயுஎன்சி, யூஎன்சி, எக்ஸ்எஃப் இந்த மாதிரி நிறைய கேட்டகரி, ஃபைன் கண்டிஷன் இந்த மாதிரி நிறையா இருக்குது நண்பர்களே, சரிங்களா. ஸோ இதில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா இந்த நோட்டு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது நல்ல கண்டிஷன் இருக்குது, நல்ல புது நோட்டை அச்சடித்த மாதிரி அப்படியே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விலை இருநூற்றி ஐம்பது முடிய கூட தாராளமாக நம்ம வாங்கலாம், சரிங்களா. இப்போதைக்கு இதோட விலை இவ்வளோ தான் நண்பர்களே. இதை தாண்டி உங்ககிட்ட யார் எவ்வளோ சொன்னாலும் நீங்கள் வந்து அது வந்து அந்த போகும். ஒருவேளை அவங்க ஒரு சீரியல் வைஸ் கொடுக்குறாங்க, அதுக்கு ஒரு ஸ்கேர் வெரைட்டி, அதாவது இந்த கவர்னர் சைன் வந்து பார்த்திங்கன்னா ரேர் இருக்கும். இந்த மாதிரி அதெல்லாம் வந்து ரொம்ப கம்மி தான். காமன் நோட்ஸுக்கு இதாங்க ரேட்டு நூறுரூவாங்க. நூறுலேருந்து நூற்றம்பது ரூபாய்க்கு நீங்கள் தாராளமாக வாங்குங்க. அதுக்கு மேலே வாங்கிட்டாங்க. அதுக்கு மேலே வாங்கணும்னா மிஞ்சி மிஞ்சி போனால் இரநூறு இரநூத்தம்பதுக்கு வந்து யூஎன்சி நோட்டு நல்ல ஃபுல் கண்டிஷன் இருக்கும் நோட்டே உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா. ஸோ இது வந்து பார்த்துக்கோங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் காமிக்கிறேன். பின்னாடி வந்து பாருங்கள், வருஷம் பாருங்கள், ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் அந்த நோட்டு வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ச கவர்னர் சைன் வந்து ஒய்வி ரெட்டி சைன் போட்டிருக்காரு, சரிங்களா. இது பார்த்துக்கோங்க. இது மாதிரி தகவல் நிறைய நம்ம சேனலில் வரப்போகுது நண்பர்களே, மிஸ் பண்ணிடாதீங்க. இது உங்கள் நண்பர்களுக்கும் வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அவங்களுக்கும் நம்ம சேனலை வந்து சேனலை ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா. அவங்களும் ஷேர் பண்ணி அவங்களும் ஏதாவது நாணயங்கள் விற்கணும் வாங்கணுன்ற இன்ட்ரெஸ்ட்டில் இருந்தாங்க அப்படின்னா இதில் வந்து தகவல்களை பார்த்து தெரிஞ்சுக்க சொல்லுங்கள். ஓகே ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி.